திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பள்ளி வாகனங்கள் ஆண்டு பராமரிப்பிற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. சரவணன் அவர்கள் தலைமையில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலக வளாகத்தில் ஆய்வு நடைபெற்றது.
வந்துட்டே இருப்பாங்க இல்லையா? என்னென்ன செக் பண்றோம் நம்ம மெயினா? சரி சரி சரி, ஓகே. ஏறுற மாதிரி, ஈஸியாக ஏறுற மாதிரி. பேக் ரேக் வைக்கணுமா? ஓகே ஓகே ஓகே. இருக்கா? எல்லாத்தையுமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கோமா? முன்னாடியே ஒரு 3-4 இயர்ஸ் முன்னாடியே வந்துருக்கீங்களா? ஓகே ஓகே. ஒவ்வொரு வருஷம் பண்ணுமா? 3 இயர்ஸ் பண்ணுறாங்க.
தானே.
25 to 30 இருக்கணும் குழந்தைங்க ஏறுற மாதிரி. ஏறிட்டு ஸ்லைடிங்கா? அதாங்க யூஸ் பண்றாங்களா எப்படி? நிறைய இடத்துல அந்த ஏறுறதுல தானே பசங்க ரொம்ப ஹைட்டா இருக்கு. இந்த சைடில் வந்து அட்டண்டருக்கு கரெக்டாக ட்ரைனிங் கொடுங்க. ஏன்னா அவங்க தான், நீங்கள் டிரைவிங் சீட்டில் இருப்பீங்க, அவங்க தான் திறக்கணும். அதனால அவங்களுக்கு கொஞ்சம் எவ்வளோ ஈஸியாக இது கொஞ்சம் கிரீஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி. அதானே எமர்ஜென்சி. நீங்கள் போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைங்கனாலையும் திறக்க முடியாது.
எமர்ஜென்சிக்கு இதை உடச்சு கிளாஸ் உடச்சிட்டு ஓப்பன் பண்றது.
இதை கிளாஸையே உடச்சிருக்கீங்க.
அதுக்கு ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க.
சரி,
வெளியே இருந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
வெளியில இருந்து ஓப்பன் பண்ணிக்கலாமா?
தனியாக சுற்றி ஆத்திர அவசரம்னா நம்ம திறந்து வந்து கண்ணாடி உடச்சி அதை தள்ளி அப்படியே திறக்கிறது தான் சார்.
ஓகே. உடைச்சிடுறீங்க. அதை உடைச்சிட்டு அது உள்ள இருந்து உடைக்கிறது, வெளியில இருந்து எடுத்து போட்டு உடைக்கணும்.
அங்கேயும் ஒன்று இருக்கு, ஒன்று இருக்கு.
டிரைவர் சீட்ல ஒன்று இருக்கா? டக்குன்னு பட்ட உடனே உடையிறது.
போய் கட்டணும்.
சரி, இதுதான் சேஃப்டி குழந்தைங்களோட. உங்களுக்கு தெரியும், கவர்மெண்ட் வந்து அது ரொம்ப தீவிரமா என்ஷூர் பண்றாங்க.
டிரைவர் சீட்டுக்கு மேலே வச்சிருப்பாங்க.
டிரைவர் சீட் மேலே ஒன்று
அங்கே ஒன்று இருக்கு.
அண்ணே.
சேர்ந்துங்க சார். சார் இல்லைங்க சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ரைட்டு, இறங்கிடலாம் சார். இங்கிட்டே இறங்கிடலாம் சார்.
கடைசியா நம்மளே உங்களுக்காக டெஸ்ட் பண்ண விட்டுட்டீங்க.
சார்.
பரவாயில்ல, நல்லா தான் வச்சிருக்காங்க பிரேக்லாம். கொஞ்சம் இப்போ இதில் இன்பில்ட் இதுப்பா, இது பழைய பஸ் 2010 மாடல்லாம். அந்த இன்பில்ட் ஸ்பீட் கண்ட்ரோல் அது இப்படி வந்துருங்க.
நீங்கள் உள்ள போய் உட்காந்துருங்க.
பார்த்து பார்த்து
சார்.
சார், சைடில் நிற்கலாம் சார்.
சார், ஓகே வேணா.
நம்ம அந்த பஸ்ல வந்து மேலேயே வச்சிருந்தாங்க ஸ்பீட் கண்ட்ரோல். இது வந்து பழைய இதுங்கிறதுனால பம்ப்லேயே வச்சிருக்காங்க. ஓகே, இன்பில்ட்டாக வந்தது.
வேலை
அண்ணே. ஆ சரி.
மகேஷ் சார் கொஞ்சம்
ஓகே, இதுவா? சரி, எவ்வளோ வருஷமா ஓட்டுறீங்க?
விட்டுறேன் விட்டுறேன் விட்டுறேன்.
அண்ணா அண்ணா, தள்ளிக்கணும்.
கையெடுத்துட்டு வாங்கண்ணா என்ன.
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க.
இது கொஞ்சம் ஈஸியா இருக்கு. பட் ஆனா இதுல ஸ்டிக்கர் மாதிரி ஏதாவது போடுங்க, எப்படி திறக்கிறதுன்ட்டு. இல்ல அவங்க என்ன ஏதோ நாம்ஸ் இருக்கா? இது
ஆறாம இருக்குங்க.
எப்படி சுத்தணும்னு தெரிஞ்சாதானே, இல்லைன்னா எமர்ஜென்சிக்கு தெரியாது இல்லையா? பஸ் கூட அட்டெண்டர் இருப்பாங்க இல்லையா? சேஃப்டிக்கு எப்பயுமே அதானே போடுவோம் நம்ம. அந்த ஒரு ஏரோ மார்க் மாதிரி போட்டா எப்படி இல்லைங்க, இல்லைன்னா கொஞ்சம் கரெக்டாக போடுங்க. சேஃப்டியில தயவு செஞ்சு எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க குழந்தைங்களோட பாதுகாப்புல. இந்த கம்பி நல்லா இருக்கு. இது
இதில் ஆங்கிள் இருக்குது சார், அந்த ஸ்க்ரூ மட்டும் கொஞ்சம்.
ஸ்க்ரூ மட்டும் கொஞ்சம் சரி பண்ணுங்க. இந்த கிரீஸ் எல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. அப்புறம் கலெக்டர் ஓட்டி வண்டி சரியில்லை அப்படின்னா இல்லை, கொஞ்சம் சேஃப்டி ஆஸ்பெக்ட்லாம் இருக்கணும்.
அப்படியே வாங்க இங்கிட்டு.
600 வண்டியுமே சரி இல்லை, இதுக்கப்புறமும் வராத மாதிரி கொஞ்சம்
ஒரே ஒரு தடவை சென்னையில் அந்த 2012 தாம்பரத்தில்
இல்லை, ஒரு ஒரு விஷயத்துமே முக்கியம் தானே. அவங்க பாதுகாப்பு ஓரளவுக்கு ஸ்கூலும் பண்றாங்க. பட் நம்ம டீமும் கொஞ்சம் அதை சரி பண்ணிருக்காங்க. டிரைவர்ஸ்க்கு கொஞ்சம் அவேர்னஸ் கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் என்னதான் பிரின்சிபாலை கூப்பிட்டு சொன்னீங்கனாலும் டிரைவர் தான் வண்டியை மெயின்டைன் பண்ண போறது. அது எப்பயுமே ஒரு இதுதான். நம்ம டாப் லெவலில் will talk. But
இவங்களுக்கு ஒரு 3 மாதம் ஐ கேம்ப் நாங்கள் போடுவோம்.
okay,
அவங்க
எங்க இருக்கு? எங்க இருக்குங்க? எத்தனை வண்டி இருக்குங்க? 14 வண்டியா?